உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான சோள தோசையும் இட்லியும் நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். சோளம் வந்து நான் சிவப்பு சோளம் வந்து எடுத்திருக்கேன். இதுலேருந்து ஒரு மூணு கப்பு நம்ம எடுத்துக்கணும். இது வந்து சிவப்பு சோளமும் இருக்குது. இங்கே பாருங்கள், இதே மாதிரி வெள்ளை சோளமும் கிடைக்கும். நீங்கள் எது கிடைச்சாலும் இந்த எந்த கப்பில் நீங்கள் எடுக்கிறீங்களோ அந்த கப்பில் வந்து மூணு கப்பு வந்து சோளம் எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இட்லி அரிசி வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பச்சரிசி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து நம்ம எந்த கப்பில் நம்ம வந்து சோளமும் அரிசியும் எடுத்தோமோ அதே கப்பில் வந்து அரை கப்பு வந்து நீங்கள் வந்து உளுந்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதை எல்லாத்தையுமே நம்ம உளுந்தையும் வெந்தயத்தையும் தனியாக ஊற வச்சுக்கோங்க. இந்த சோளம் அரிசி இது தனியாக வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே பாருங்கள் ஊற வச்சு ஒரு அஞ்சு மணி நேரம் வந்து ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். அதே மாதிரி இந்த சோளமும் அரிசியும் அரைக்கிறப்ப கொஞ்சம் நர நரன்னு அரைச்சிக்கோங்க. இதில் வந்து இட்லி தோசை நம்ம சுடலாம். இப்போ அடுத்தது அதை பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சோள தோசை வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இது மாதிரி தோசைக்கல்லை போட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே ஹீட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவு இருக்குது பாருங்கள், இதை எடுத்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மெலிசாக வந்து ஊற்றிக்கலாம் இதில். அதே மாதிரி இதை வந்து ஆட்டிட்டு ஒரு ஆறு மணி நேரம் வச்சுருங்க. கொஞ்சம் புளிச்சிரும் டக்குன்னு. சிறுதானியமெல்லாம் சீக்கிரம் புளிச்சிரும். அதனால் புளிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து இதை வந்து ஊற்றிக்கலாம். இது நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம ஊற்றின பக்கம் வெந்துருச்சு. நான் திருப்பியும் போட்டுட்டேன். இப்போ இந்த பக்கமும் நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்திருக்குது. இப்போ இதை வந்து எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு தட்டில் போ வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் எல்லாம் ஊற்றிட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். எல்லா மாவையும் நான் ஊற்றிட்டேன். இப்போ இதையும் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்து இந்த தட்டிலேயே போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டேன். வெ நல்லா வெந்துருச்சு. இப்போ இதையும் வந்து இதில் வச்சுக்கிறேன். இதை வந்து நீங்கள் வந்து நல்லாயிருக்கும். இதை நல்லா ஊற வச்சு நீங்கள் வந்து வித்தியாசமாகவும் இருக்கும் நமக்கு. சோள தோசை, சோள இட்லி இது வந்து நல்லாயிருக்கும், நம்ம உடம்புக்கும் சத்து. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.